ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வில்லேஜ் ஸ்டைலில் கார கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நாங்கள் ஒரு உலக்கு மாவு எடுத்திருக்கோம், பத்து பேர் சாப்பிட்ற மாதிரி. ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அது கூடவே ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மல்லி இலை, புதினா இலை ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கலாம். வாங்க மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. அரை மூடி தேங்காய் திருவுனது சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், புதினா மல்லி எல்லாத்தையுமே மாவில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி பிணைஞ்சிக்குங்க. இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். அது சூடாகிற வரைக்கும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கலாம். நாங்கள் ரெண்டு ஷேப்பில் கொழுக்கட்டை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எல்லா மாவுலேயும் இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சி வச்ச கொழுக்கட்டையை நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும். நீங்கள் வந்து திறந்து பாருங்கள். பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்கு. நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே மாதிரி மீதி உள்ள பிடிச்சி வச்சுருக்கிற கொழுக்கட்டையை அவிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம கார கொழுக்கட்டை ரெடி. இது பார்க்குறதுக்கு MOMOS மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் பசங்களுக்கு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க. அதுக்கு சைட் டிஷ் இப்போ தக்காளி சட்னி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஏழு தக்காளி எடுத்திருக்கேன். தண்ணியில் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி வெட்டி குக்கரில் போட்டு கூடவே ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாயை போட்டு தேவையான அளவு தண்ணி போட்டு ஒரு ரெண்டு விசிலுக்கு வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம மேலே இருக்கிற தோலை வந்து எடுத்துடலாம். நல்லா ஆறின பிறகு தக்காளி, காஞ்ச மிளகாய் ரெண்டையும் சேர்த்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா பேஸ்ட்டு மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி குட்டி குட்டியாக கட் பண்ண இஞ்சி, குட்டி குட்டியாக கட் பண்ண பூண்டு ஒரு நாலஞ்சு எண்ணெயில் வதக்கி கூடவே அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. அது கூடவே சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க.
ஒரு ஸ்பூன் சர்க்கரை, கொஞ்சமாக உப்பு. இந்த சட்னியில் பார்த்திங்கன்னா இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கலந்துருக்கும். ஒரு சின்ன துண்டு எலுமிச்சைப்பழம் சாறு தான் மேலே பிழிஞ்சு விட்டுக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சட்னி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இஃப்தியாருக்கு இதுதான் நாங்கள் ரெடி பண்ணோம். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.